சார் இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். ஆறு மாதம் முடிகிற டைமில் ஒரு ஆமாம் எட்டு மாதம் ஆறு மாதம் லைக் that ஆறு மாதம் முடிகிற டைமில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார்.
ஓகே.
ஷார்ட் ஃபிலிமுக்கு ஆக்டர் எல்லாம் உட்காந்துருக்குறோம், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்குறோம். அவர் தான் டேரக்ஷன் பண்ண போகிறோம் ஷார்ட் ஃபிலிம். ஒரு பத்து நிமிஷம் படம். எல்லா ஃபேஸையும் பார்த்தாரு. என்னை எந்திரினார். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கு, என்னடா அது நம்மளை கூப்பிட்றாரு. இந்த ஸ்கூல்லலாம் காலேஜில் நம்மளை கூப்பிட்டாலே ப பக் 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 இருக்கும். அதுமாரி ஐயோ இதை மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லி நீ நடி அப்படின்னாரு.
ஓகே.
எனக்கு ஓகே சார் அப்படின்னா நான் எடுக்கிறேன், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் ஒரு குறும்படம், பத்தே நிமிஷம் தான், அதுக்குள்ளே ஒரு ஸ்டோரி எடுக்கணும். நான் அவர் ஒரு படம் நான் பண்ணி தரேன். அதுக்கப்புறம் அங்கே ஆக்டிங் தனி, டைரக்ஷன் தனி.
ஆ, அதான் சொன்னீங்களே டுவெல் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் அதுமாரி பண்ணியிருந்தார். இந்த பசங்களை வச்சு நீங்களாம் டைரக்ஷன் பண்ணணும், எல்லாத்தையும் இந்த பத்து நிமிஷம் டைம்னாரு. ஃபஸ்ட்டு நான் சாம்பிள் காமிக்கிறேன்னு சொல்லி ஒரு படம் இது பண்ணார்.
ஓகே.
கதை சொல்கிறாரு. சார் எனக்கு சி தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீனை சார், தம் அடிக்க தெரியாது சார்.
ஓகே.
என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம் சார் அடித்தது இல்லை அப்படின்னோடனே ஐயோ சரி சரி ஓகே இல்லை சார் கற்றுக்கிறேன், இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணார்.
ஓகே.
அந்த நைட்டாக தூங்கலை. என்னடா அது எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு தம்ம உண்மையில அடிக்க தெரில எனக்கு.
ம்.
ஒரு மேபி டைம் கொடுத்துருந்தா மேபி கற்றுருப்பேன், அடிக்க தெரியலனால வேற ஒரு ஆர்டிஸ்ட் தூங்கலை. என்னடா அது, அதுவும் என் செலக்ட் பண்ணது வேறு யார் நடிக்கிறான்னு கேட்டார் அவர்.
ஓகே.
அவர் செலக்ட் பண்ணது என்ன, அப்புறம் நான் தம் அடிக்க தெரியாதனால வேற யாரோ கேட்குறப்ப நாலஞ்சு பேர் கை தூக்குனாங்க.
ம்.
அதில் ஒரு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கை தூக்குனா ஓகே ஹாப்பி, எனக்கு கிடைக்கல என் ஃப்ரெண்டுக்கு கிடைச்சுன்னு ஹாப்பி.
ம்.
இருந்தாலும் நைட்டு என்னடா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு அவர் இவர் ரஜினி சார் கமல் சார்லாம் வச்சு பண்ணியிருக்காரு, நம்மளை கூப்பிட்டுருக்காரு, தம் அடிக்காத ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண.
ம்.
அடுத்த ஒரு நாலு நாள் தம் அடிக்க ட்ரை பண்ணேன்.
ஓகே.
ஒரு வாரம் ஃபுல்லாக அடிக்க அடிக்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஓரளவு லைட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே அந்த டைம் மிஸ் பண்ணுறேன்னு ஒரு ஒரு வருத்தம் இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த டேரக்ஷன் பசங்களை வச்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணோம்.
ஓகே.
அதில் பார்த்து நல்லா இருக்குன்னு சான்ஸ் கொடுத்துருக்காரு.
ஓகே.
இந்த படத்துலேயே சார் ராபர் படத்துலேயே தம் அடிச்சு நான் மயக்கம் போட்டேன்.
என்ன அங்கிருந்து கண்டினியூ இருக்கு.
ஆமா கேளுங்க, டேரக்டர் கேளுங்க.
ஓகே.
சத்யா இழு இழு இழும்பாரு, ரொம்ப உள்ள விட்டு உள்ள விட்டு இழும்பாரு. அதுக்கப்புறம் டக்குன்னு அது பார்த்தீங்கன்னா அதுக்கு வரல. அந்த சன்லைட் மறையிற நேரம் கரெக்டாக அந்த ஆறு மணிக்கு கரெக்டாக அந்த ஸ்மோக்கு வெளியே வரும், லைட்டாக ஒரு கேர்னாச்சு கட்டுனோடனே என்ன ஜூஸ் கொண்டு ஜூஸ் கொண்டு டம்முக்கே அப்படி.
ஆ.